வீட்டை அடமானம் வைத்து 9 லட்சம் ரூபாய் கடன் பெற்ற வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் பவர் பத்திரம் எழுதி வாங்கிய நபர் வீட்டை 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்தது அம்பலமாகியுள்ளது. மாற்று துணி கூட இல்லாமல் அவதிப்பட்ட வீட்டின் உரிமையாளர்களுக்கு பாதி பொருட்களை போலீசார் மீட்டு தந்துள்ளனர். சினிமா பாணியில் வீட்டில் உள்ள பொருட்களை சுருட்டிய சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கீழஊரணி பகுதியைச் சேர்ந்தவர் வாசுகி. இவர் கணேசன் என்பவரிடம் 9 லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கிய கடனுக்காக வாசுகியின் படிப்பறிவின்மையை பயன்படுத்தி அடமான பத்திரத்திற்கு பதிலாக விற்பனை பவர் பத்திரம் எழுதி வாங்கி கணேசன் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. வாசுகியின் குடும்ப உறுப்பினர்கள் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் அவரது வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த பல் துலக்கும் பிரஷ் முதல் ஃப்ரிட்ஜ், கட்டில், பீரோ, டிவி உட்பட அனைத்து பொருட்களையும் எடுத்து சென்றதோடு வீட்டையும் வேறு ஒருவருக்கு 40 லட்சம் ரூபாய்க்கு விற்றுள்ளார் கடன் கொடுத்த கந்துவட்டி கணேசன். இது குறித்து அறிந்து அதிர்ச்சியடைந்த வாசுகியின் குடும்பத்தினர் நடந்த சம்பவம் குறித்து கடந்த சனிக்கிழமை காரைக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். கடந்த 9 நாட்களாக புகாரின் மீது போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மாற்று துணி கூட இல்லாமல் தவித்து வந்த நிலையில் போலீசார் தற்போது பாதி பொருட்களை மீட்டு வாசுகியிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் வாசுகி அளித்த புகாரின் பேரில் ஒரு பெண்ணை கைது செய்தும் கடன் கொடுத்து மோசடி செய்த கணேசன் உட்பட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்தும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதனிடையே கந்துவட்டி கும்பல் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாதிக்கப்பட்ட வாசுகியின் மகள் ஹரிணி வலியுறுத்தியுள்ளார்.
வீட்டை உடச்சி, ஆள் இல்லாத நேரத்தில் வீட்டை உடச்சி வீட்டில் உள்ள திங்ஸ் பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீட்டில் எதுவுமே கிடையாது. வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லாமல் நாங்கள் மட்டும் ட்ரெஸ்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸோடு 6 நாளாக நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். அதோடு அவர் அந்த 9 லட்சத்துக்கும் 3 வட்டியில் கந்து வட்டியில் அவர் வந்து கேட்டுட்டு எங்களை ஏமாற்றிட்டாரு. இப்போ அவர் வேறு ஒருத்தவங்களுக்கு 40 லட்சத்துக்கு விற்றுட்டும் எங்களை இன்னும் ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போதைக்கு தான் சார் வந்து இந்த மாதிரி பொருளை கண்டுபிடிச்சி இப்போ கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமும் நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் சார்.
வாசுகியின் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட பாதி பொருட்களை மீட்க தெரிந்த காவல்துறையினருக்கு மீதி பொருட்களை மீட்பதிலும் மோசடி கும்பலை கைது செய்வதிலும் என்ன சிக்கல் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சினிமா பட பாணியில் ஒரே நாளில் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் எடுத்து சென்றது காரைக்குடி கீழஊரணி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.